செம்பனார்கோவில் காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கடைகளில் வருவாய்த்துறை, உணவு பாதுகாப்பு துறையினர் நடத்திய சோதனையில் ஹான்ஸ், கூல்லிப் விற்பனை செய்த இரண்டு கடைகளுக்கு சீல் வைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இருவர் மீது வழக்கு பதிவு செய்து ஒருவரை செம்பனார்கோவில் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா மற்றும் ஹான்ஸ், பான் மசாலா உள்ளிட்ட போதைப்பொருள் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் இளைஞர், முதியவர்கள் மட்டுமின்றி பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கூட அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், கூல்லிப், கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைகளுக்கு அடிமையாகி வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கஞ்சா மற்றும் ஹான்ஸ், குட்கா போன்ற போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செம்பனார்கோவில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கடைகளில் இன்று வருவாய்த்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, காவல்துறை, ஊராட்சி ஒன்றிய நிர்வாக அதிகாரிகள் ஒன்றிணைந்து சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் விளநகர் மெயின் ரோட்டில் உள்ள சுப்பிரமணியன் என்பவரது பெட்டிக்கடை, செம்பனார்கோவில் கீழமுக்கூட்டில் பகுதியில் ஆனந்த்ராஜ் என்பவருக்கு சொந்தமான வெற்றிலை மண்டி கடையில் அரசால் தடை செய்யப்பட்ட சட்டவிரோதமான புகையிலை மற்றும் பான் மசாலா, ஹான்ஸ் உள்ளிட்ட ஆயிரத்து தொள்ளாயிரம் பாக்கெட்டுகள் அதிகாரிகள் கைப்பற்றினர். இரண்டு கடைகளுக்கு சீல் வைத்து தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதம் விதித்தனர். தடை செய்யப்பட்டுள்ள புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த சுப்பிரமணியன், ஆனந்த்ராஜ் மீது செம்பனார்கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆனந்த்ராஜ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். சுப்பிரமணியனை எச்சரித்து ஜாமீனில் விடுவித்தனர். தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
News One Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.